ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு ரொம்பவே வந்து இப்போ டென்ஷனாக இருக்காங்க. ஏன்னா நம்ம கௌதம்க்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்ததா கௌதம் என்ன முடிவு எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிக்கும் ஒண்ணுமே புரியாம பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. நம்ம கௌதமும் இலக்கியாவும் எங்க போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரேவதியை பார்க்கறதுக்காகவும் பார்க்கறதுக்காக மட்டும் கிடையாது. ஏன்னா அப்பதான் போய் பார்த்துட்டே வந்தாங்க. இப்போ போயிட்டு வந்து போயினா நம்ம ரேவதியை வீட்டுக்கே கூட்டிட்டு வர போறாங்க. ஆனா இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன்ல அடுத்ததா இன்னொரு பிரச்சனை வந்து போயினா கிளம்புது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம பிரியாவை வந்து போயினா வீட்டுக்கு நம்ம கார்த்திக் வர சொல்லியிருக்காங்க. இங்க நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாம, அதாவது கார்த்திகை வந்து போயினா வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி தான் உனக்கு வந்து இன்னைக்கு ட்ரீட் கொடுக்க போறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க வீட்டை சுத்தி காட்டுறதுக்காக வந்து போயினா கூட்டிட்டு வராங்க. அப்படி கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சலியும் இந்த இடத்துல மாசன்றி கொடுத்துட்றா. அந்த அஞ்சலி வந்ததுக்கு அப்புறமா வந்து போயினா இங்க சரியான ரகலையே நடக்குது. ஏற்கனவே பிரச்சனை இருந்த நம்ம ஜானகி வந்து போயினா இன்னும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து போயினா இப்போ மாட்டிக்கிட்டாங்க. அதாவது இந்த அஞ்சலி இருந்துட்டு நீ தானே என்னோட சக்களத்தி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இவங்க பிரியாவோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்றதுக்கு வந்து இப்போ என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியாவை கூட்டிட்டு நேராக கிளம்பி போயிட்டாங்களா, அதுவே ஏற்கனவே வருத்தத்தில் இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற பிரச்சனையை பிரியாவுக்கு தெரியப்படுத்தக்கூடாது. அதாவது இப்போ வரைக்கும் நம்ம ஜானகி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டுக்கு வரப்போற மருமக அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதம் இலக்கியா ரெண்டு பேரை தவிர பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திருந்தணும், அஞ்சலி மாறணும், கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அவ முழுசா வந்து புரிஞ்சுக்கிட்டு அவ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட ஒன்று சேரணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகிக்கு தெரியாது. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக் என்னப்பா நீ வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சிரிச்சு பேசிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தன் வீட்டுக்கு வரப்போற மருமகள் இல்லையா, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிடறா. அஞ்சலி இருந்துட்டு நேராக வந்து அப்படியே பிரியாவை முறைச்சிக்கிட்டே பார்த்துட்டு கடைசியில் நம்ம கார்த்திகிட்டையும் நம்ம ஜானகிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி ஒழுங்கு மரியாதையாக இங்கிருந்து போயிடு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா இருந்துட்டு கார்த்திக் யார் இவங்க அப்படின்ற மாதிரி வந்து எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறாங்க. ஆனால் நம்ம பிரியாவுக்கு எல்லாமே ஏற்கனவே தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு அதாவது உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு இவங்களை வீட்டுக்கு கூட்டினேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இவ வேற யாரும் கிடையாது, என்னோட முதல் மனைவி, அதாவது இந்த மாதிரி ஒருத்தியை வந்து பார்த்தீங்கன்னா என் வாழ்நாளில் வந்து நான் எதுக்காக லவ் பண்ணேன், எதுக்காக கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நான் இன்னை வரைக்கும் வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் ஜானகி இருந்துட்டு அஞ்சலி ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து கிளம்பி போ அப்படின்ற மாதிரி வந்து விரட்டிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலி போறாளா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. கடைசியில வந்து இப்போ நம்ம பிரியா இருந்துட்டு, ஏ அஞ்சலி இங்க பாரு, நீ வந்து இப்போ எக்ஸ்பைரி ஆயிட்ட, அதாவது இனிமே வந்து இப்போ நீ கார்த்திக்கு தேவை கிடையாது, இவ்வளோ நல்ல மனுஷனை எப்படி ஏமாத்துறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு, நான் யாரு யாருன்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் கேட்டிருந்தல, நான் வேற யாரும் இல்லை, கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்க போறவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ அந்த இடத்துல வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் நம்ம கார்த்திக் கிட்ட கூட சொன்னாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல அஞ்சலி வந்து இப்போ வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காக தான் அப்படி சொன்னாங்க. கடைசியில் வந்து இப்போ அஞ்சலி இருந்துட்டு பிரியாவோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு பயங்கரமாக பிரச்சனையை உண்டு பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.